அத்தியாயம் முப்பத்திரண்டு. உலக வரலாற்றில் Genghis Khan. Genghis Khan என்ற பெயரைக் கேட்டாலே இன்றும் பல நாடுகளின் வரலாற்று அறிஞர்கள் ஒருவித கலவையான உணர்வுகளைக் கொள்கின்றனர். சிலர் அவரை முழு உலகையும் அழித்த ஒரு கொடூரமான அரக்கனாகப் பார்க்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலர் அவரை நவீன உலகத்தை உருவாக்கிய ஒரு மாபெரும் சிற்பியாக கருதுகின்றனர். Genghis Khan செய்த அந்த அழிவுகளுக்குப் பின்னால் ஒரு மாபெரும் ஆக்கமும் இருந்தது என்பதை மறுக்க முடியாது. செங்கிஸ்கானுக்கு முன்னால் உலகம் பல சிறு சிறு பகுதிகளாக பிரிந்து கிடந்தது. பட்டுப்பாதை வணிகம் அவ்வப்போது துண்டிக்கப்பட்டது. நாடுகளுக்கு இடையே தகவல் தொடர்பு குறைவாக இருந்தது. Genghis Khan முதல் முறையாக ஆசியாவையும் ஐரோப்பாவையும் ஒரு குடையின் கீழ் இணைத்தார். இதன் விளைவாக உலகளாவிய வணிகம் பெருகியது. உலகமயமாக்கல் என்ற கருத்து செங்கிஸ்கானின் காலத்திலேயே ஒரு கரு வடிவம் பெற்றது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் Genghis Khan ஒரு பெரும் பாலம் போலச் செயல்பட்டார். சீனர்களின் திசைகாட்டி, அச்சு இயந்திரம் மற்றும் காகித பணம் போன்றவை மங்கோலிய பேரரசு வழியாகவே மேற்கத்திய உலகிற்கு சென்றடைந்தன. அதேபோல பாரசீகர்களின் மருத்துவமும் கிரேக்கர்களின் தத்துவமும் சீனாவிற்குச் சென்றன. Genghis Khan ஒரு மாபெரும் கலாச்சார பரிமாற்றத்திற்கு அடிகோலினார். மத சுதந்திரம் மற்றும் சகிப்புத்தன்மையைப் பொறுத்தவரை Genghis Khan உலகிற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறார். இன்றைய நவீன மக்களாட்சி நாடுகளில் கூட மதச் சண்டைகள் நடக்கும் வேளையில் Genghis Khan தனது பேரரசில் ஒரு மத நடுநிலைக் கொள்கையை கடைபிடித்தான். அவரது ஒவ்வொரு தளபதியும் அதிகாரியும் வெவ்வேறு மதங்களைச் சார்ந்தவர்களாக இருந்தனர். திறமை மட்டுமே ஒரு அதிகாரிக்கான தகுதியாக கருதப்பட்டது. இராணுவ ரீதியாக Genghis Khan ஒரு புரட்சியாளர். அவர் உருவாக்கிய அந்த போர் உத்திகள் மின்னல் வேகத் தாக்குதல், உளவு வலைப்பின்னல் மற்றும் உளவியல் போர் இன்றும் நவீன இராணுவக் கல்லூரிகளில் பாடமாக வழங்கப்படுகின்றன. நெப்போலியன் மற்றும் பெரும் தளபதிகள் செங்கிஸ்கானின் உத்திகளைப் பார்த்து வியந்து போயினர். மங்கோலியர்களின் குதிரைப்படை என்பது அன்றைய உலகின் வான்படை போலச் செயல்பட்டது. Genghis Khan இன்றும் மங்கோலிய மக்களின் தேசிய நாயகனாக மதிக்கப்படுகிறார். மங்கோலியாவில் உள்ள ஒவ்வொரு வீட்டின் சுவரிலும் செங்கிஸ்கானின் புகைப்படம் இருக்கும். அவர் அந்த நாட்டை ஒரு சிதறிய கூட்டத்திலிருந்து ஒரு மாபெரும் தேசமாக மாற்றியவர். Genghis Khan ஒரு கசப்பான மருந்தைப் போல உலகிற்குத் தரப்பட்டார். அந்த மருந்து பழமைவாதத்தை அழித்து ஒரு புதிய யுகத்தை பிறக்கச் செய்தது. காலம் கடந்து செல்லும் போது Genghis Khan மீதான பார்வைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன.
ஒரு கொடூரமான அழிப்பாளர் என்பதில் இருந்து ஒரு நிர்வாக மேதை என்பது வரை அவனது ஆளுமை விரிவடைந்து கொண்டே செல்கிறது. Genghis Khan இல்லாமல் இன்றைய நவீன உலகம் எத்தகையதாக இருந்திருக்கும் என்பதை யாராலும் கற்பனை செய்ய முடியாது. ஒரு மனிதன், ஒரு வாள், ஒரு குதிரை இவை உலக வரலாற்றையே மாற்றி அமைத்தன. மரணமற்ற ஒரு சரித்திரம் Genghis Khan.